TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிப்பது எப்படி? எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை தாராளமாக இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு ஒன்றரை வருஷமாக வந்து ஷேர் மார்க்கெட் பற்றி ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கோம், அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக எதுவும் பண்ணலை. ஸோ உங்களுக்கும் வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து இந்த பதிவை உங்களோட பதிவு செய்கிறோம். ஷேர் மார்க்கெட் அப்படின்னாலே வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து என்ன தெரியும் அப்படின்னா, நிறைய பணம் வந்து சம்பாதிக்கலாம், பணக்காரங்க வந்து அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு புரிதல் வந்து இருக்கும். இப்போ சமீப காலமாக கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையவே வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை விட ட்ரேட் பண்ணுறவங்க தான் வந்து அதிகமாக ஆகிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் வந்து மெயினாக யூடியூப் அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, யூடியூப் தான். யூடியூப்பில் எக்கச்சக்கமான வீடியோக்கள் ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான தகவல்கள் தினந்தோறும் வந்து வந்துட்டு இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஷேர் வாங்குங்க, இந்த ஷேர் வந்து மல்டி பேக்கர் ஷேரு, இந்த ஷேர் வந்து இப்போதைக்கு பத்து ரூபாய் இருக்குது, இன்னும் பத்து வருஷத்தில் வந்து அது நூறுரூபாயாக மாறிடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்கள், அந்த வீடியோக்களுடைய ஒரு அட்ராக்ஷன் வந்து நிறைய பேரை வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நானும் அதில் ஒருத்தன் தான். ஆனால் நம்ம வந்து இந்த ட்ரேடிங் செக்ஷனில் வந்து போகலை. அதாவது ஷேர் மார்க்கெட்டில் வரவங்க ஒரு செவன்ட்டி பர்சன்ட் விரும்புகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதுவும் தினந்தோறும் சம்பாதிக்கணும். அதுக்கான இருக்கிற ஒரு வழி வந்து இன்ட்ரா ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தினந்தோறும் வந்து நீங்கள் வர்த்தகம் பண்ணி லாபம் வந்து சம்பாதிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து இது எவ்வளோ சீக்கிரமாக வந்து நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறீங்களோ அதே சீக்கிரமாக அதை விட சீக்கிரமாக வந்து நீங்கள் நஷ்டத்தையும் வந்து அடைவீங்க. அதனால் வந்து எச்சரிக்கையாக இருங்க. ஷேர் மார்க்கெட் பிகினர்ஸ் தெரிஞ்சிக்கக்கூடாத ஃபஸ்ட்டு விஷயம் இதை இன்ட்ரா ட்ரேடிங்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்பாதீங்க. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஷேர் மார்க்கெட்டை நீங்கள் நல்லா ஸ்டடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இன்ட்ரா ட்ரேட்னா என்ன, அதில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அந்த விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் கற்றுட்டீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ரொம்ப நாள் வந்து கண்டிப்பாக இருப்பீங்க. ஏன் இன்ட்ரா ட்ரேடை வந்து நம்ம கற்றுக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் லாஸ் ஆவீங்க. லாஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் வந்து நமக்கு செட் ஆகாது, நிறைய லாஸ் ஆகிடுச்சு, இல்லைனா வந்து லாஸ் ஆனதே வந்து பெருமையாக சொல்லிவிட்டு அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. ஸோ இந்த தவறு செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய ஆசை, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஷேர் மார்க்கெட்டே வந்து இந்த எமோஷன் பேஸ்டு ஒரு மேனரில் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. மற்றபடி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரே விஷயம்தான், பொறுமை. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பொறுமை இருக்குது அப்படின்னு வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆமாங்க, ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிறத விட நல்ல பணம் சம்பாதிக்க முடியும். அந்த பொறுமை எவ்வளவு காலம், எவ்வளவு ஆண்டுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள், அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள். இந்த இரண்டு கால இடைவெளியில் வந்து நீங்கள் பொறுமையை காத்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டை பற்றி வந்து மற்றவங்க யாரும் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் நஷ்டம் அடைஞ்சாலும் பணமும் சம்பாதிச்சிருப்பீங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஷேர் மார்க்கெட் அப்படின்றது நஷ்டம் அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, லாபத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலே வந்து அபாயமும் இருக்குது அப்படின்றது உங்களுடைய நினைவில் எப்பவுமே வந்து இருந்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? சரி, இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸியாக, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எந்த ஷேரை வாங்குறது ஒன்றுமே தெரியாது, யார் சொல்லி கொடுப்பாங்க? இதற்கான பதில் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. ஆமாங்க, தேடுங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் யூடியூப்பில் ஃப்ரீயாகவே இருக்குது. தேடுங்க, படிங்க, நிறைய படிங்க. எந்த அளவுக்கு வந்து இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண முடியுமோ கேதர் பண்ணுங்கள். எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதுக்கும் வீடியோ இருக்குது. எந்தெந்த ஷேரை வந்து வாங்கலாம், அந்த ஷேரை பற்றி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், அது சம்மந்தமான வீடியோக்களும் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல போய் சேர்ந்து படித்து தெரிஞ்சுக்கிறத விட நீங்கள் தேடி படித்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லையும் ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான நிறைய தகவல்களை நான் அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன். நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து இதோட வந்து ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட பயணம் செய்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நம்மளும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இது வந்து மற்ற ஷேர் மார்க்கெட் சேனல்ஸ் சொல்லித்தரா மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு சிஸ்டமேட்டிக்காக இல்லை மணி ஓரியன்டாக இல்லை, just sharing knowledge, that's it. Okay friends, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.